அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க வேண்டுமே ஆனால் நமக்கு அறிவுரை சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அதை செவி செவியேற்பதற்கு நாம் தயாராக இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் ஆனால் இன்றைய இளைஞர்கள் செவி தாழ்த்தக்கூடிய பண்பை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் இன்றைக்கு நாம இந்த நேர்வழியில் வழியில் நாம் பயணிக்கின்றோமே ஆனால் மட்டுமே வணங்க வேண்டும் நாம் செருக்கை வைக்கக்கூடாது விதாத்தான காரியங்களை நாம் செய்யக்கூடாது வறுமையில் நாம் அல்லாஹுவை சந்திக்கும் பொழுதே இந்த தௌஹீதில் இருந்தால்தான் நம்மால் வெற்றி அடைய முடியும் என்கின்ற சிந்தனையோடு நாம் பயணிக்கின்றோமே ஆனால் நாம

சொல்ல வரக்கூடிய மக்களை கூட இன்றைக்கு தடுக்கக்கூடிய நிலையை நாம் இளைஞர்களுக்கு மத்தியில் பார்க்கிறோமா இல்லையா இன்றைய இளைஞர்கள் அறிவுரைகளை செவியேற்க ஆரம்பித்து விட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் அலைத்துள்ள இவருக்காரு கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹவின் நல்லடியார்களே அல்லாஹவின் மாபெரும் கிருபையினால் ஜுமாஅத்துலகையை நபிகள் நாயகம் செல்லல்லாஹோ அழகி வசல்லம் அன்னவர்கள் காட்டித்தந்த வழிமுறையில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இங்கே பங்கெடுத்திருக்கிறோம் இந்த அழகான தருணத்தில் நம் அனைவரையும் படைத்த இறைவன் இந்த மனிதர்களுக்கு செய்த அருட்கொடையை பற்றி சில இடங்களில் அல்லாஹ் பேசும் பொழுது அவன்தான் உங்களுக்கு செவி புலனையும் பார்வையையும் உள்ளங்களையும் உங்களுக்கு வழங்கினான் கலீலம்மா தஷ்கூருன் நீங்கள் குறைவாகவே நன்றி செலுத்துகிறீர்கள் என்று அல்லாஹு திருமறை குரான் எடுத்துரைப்பதை பார்க்கிறோம் அப்ப இது போன்ற வசனங்களை நாம் படிக்கும் பொழுது நாம் எப்படி அதை விளங்கிக் கொள்கின்றோமையானால் இறைவன் நமக்கு செய்த அருட்கொடைகளை நமக்கு எடுத்து காண்பிக்கின்றான் அந்த அருட்கொடைகளை அந்த இறைவனுடைய படைப்பை நாம் சிந்தித்து பார்த்தேன் அது எவ்வாறு நமக்கு பயனளிக்கிறது என்பதையெல்லாம் நாம் அறிந்து கொண்டு அல்லாஹுவிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்ற விதத்தில் இந்த வசனத்தை நாம் அணுகுகிறோம் ஆனால் அதுபோன்ற அந்த வசனங்களை நாம் அணுகலாம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அல்லாஹு இந்த வசனங்கள் மூலமாக நமக்கு எதை எடுத்து தெரியுமா இந்த உலகத்தில் உங்களை படைத்து உங்களுக்கு நான் செவியை தந்திருக்கின்றேன் என்று சொன்னால் எதற்காக அந்த செவி புலனை உங்களுக்கு நான் தந்திருக்கின்றேன் இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுது என்னுடைய மார்க்கத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அறிவுரை சொல்லப்படும் அந்த அறிவுரையை நீங்கள் செவியேற்க வேண்டும் அதை செவியேற்றதோடு மட்டும் நின்று விடாமல் அதை உள்ளத்தில் ஏந்தி அதை சிந்தித்தி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நடைமுறைப்படுத்துவதன் மூலமாக மறுமையில் நீங்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதையும் தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் எடுத்து அல்லாஹ் நமக்கு செவிப்புலனை தந்திருக்கின்றானே ஆனால் அதன் மூலமாக இந்த உலகத்தில் சொல்லப்படுகின்ற அறிவுரைகளை நாம் செவிதாழ்த்த வேண்டும் அதே போன்று அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் பார்வையை தந்திருக்கின்றானையானால் நல்ல விஷயங்களை நாம் பார்ப்பதன் மூலமாக இறைவனுடைய மார்க்கத்தை இறைவனுடைய அத்தாட்சிகளை நாம் பார்த்தேன் இறைவனை நாம் நம்பிக்கை கொள்வதன் மூலமாக அதே போன்று சிந்திக்கக்கூடிய உள்ளத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றானையானல் அதன் மூலமாக சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை நாம் சிந்தித்தேன் அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் இந்த எல்லாம் நமக்கு வழங்கி இருக்கின்றான் அப்ப அதையெல்லாம் பெற்று இருக்கக்கூடிய நாம் அல்லாஹவிற்கு நாம் எப்படி நன்றி செலுத்த வேண்டும் அந்த உறுப்புகளை அந்த அருட்கொடைகளை நாம் சரியான முறையில் நாம் பயன்படுத்துவதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் நாம் அல்லஹவிற்கு நன்றி செலுத்த முடியும் அல்லாஹ் திருமறை குரானில் மூமியன்களுடைய பண்பு என்ற ஏராளமான பண்புகளை அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான் அதிலே ஒரு பண்பிலே அல்லாஹ் சொல்லும் பொழுது பஷீர் ஐபாத் என்னுடைய அடியார்களுக்கு சொர்க்கத்தை குறித்தான நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள் இந்த உலகத்தில் வாழும் என்னுடைய அடியார்கள் அவர்கள் சில பண்புகளை கொண்டிருப்பார்கள் அவர்களுடைய நடத்தை ஒரு விதமாக இருக்கும் அந்த நடத்தை கொண்டவர்களை அந்த பண்பை கொண்ட மக்களுக்கு மறுமையில் அல்லாஹ் சொர்க்கத்தை தரவிருக்கிறான் என்று நீங்கள் நற்செய்தி கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டேன் அவர்கள் எந்த பண்புடையவர்கள் தெரியுமா அவர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லப்படுமையாமல் அந்த அறிவுரையை அவர்கள் செவித்தாழ்த்து கேட்பார்கள் அந்த அறிவுரைக்கு அவர்கள் செவி சாய்ப்பார்கள் எந்தெந்த அறிவுரை எல்லாம் அவர் கேட்டார்களோ கேட்டார்களோனா அவற்றில் அழகானவற்றை அவர்கள் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானில எடுத்துரைக்கின்றான் அஹசனா என்கின்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கின்றான் அல்லவா அது வேறொன்றுமல்ல அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் அஹசன் அல்ல ஹதி ஹதியும் வழிகாட்டுதலில் மிக அழகானது என்று சொன்னால் முகமது நபி நமக்கு காட்டிய அந்த வழிமுறை தான் முகமது நபி என்ன வழிமுறையை காட்டினார்கள் அல்லாஹுவின் வேதமான திருக்குறானை நாம் பின்பற்ற வேண்டும் அல்லாஹுவின் வகையான ஹதீசுகளை நாம் பின்பற்ற வேண்டும் அல்லாஹுவின் தூதர் அவர்கள் எந்த வழிமுறையை நமக்கு காட்டி தந்தார்களோ அந்த வழிமுறைக்கு ஒத்ததாக அந்த அறிவுரை இருக்குமையானது எத்தனையோ அறிவுரைகளை நாம் செவியேற்போம் எத்தனை அறிவுரைகளை நாம் செவியேற்றாலும் அது அல்லாஹுவின் தூதர் காட்டி தந்த அந்த வகை செய்திக்கு ஒத்ததாக இருக்கிறதா என்பதை அவர்கள் பார்த்து அதை அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பார்கள் அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களுக்கு சொர்க்கத்தை குறித்தானே நற்செய்தியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்களுடைய படித்தரத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் அவர்கள் யார் தெரியுமா உலாயி கல்லதீன ஹதாகும் உல்லா அவர்களுக்கு தான் அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான் உலாயிக்கும் உலுல் அல்வாப் அவர்கள்தான் உண்மையில் அறிவுடைய மக்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் அப்ப இந்த உலகத்தில் நாம் வழி பெற்றவர்களாக அல்லாஹுவின் பார்வையில் நாம் அறிவுஜீவிகளாக நாம் இருக்க வேண்டும் அதற்கு அல்லாஹு அடிப்படையாக நாம் வளர்த்து கொள்ள வேண்டிய ஒரு பண்பாக நமக்கு அறிவுரை சொல்லப்படும் பொழுதெல்லாம் நமக்கு ஒரு வழிகாட்டுதல் சொல்லப்படும் பொழுதெல்லாம் அதை முதலில் நாம் செவித்தாழ்த்தி நாம் கேட்க வேண்டும் செவித்தாழ்த்தி கேட்டதற்கு பின்பாக குரானுக்கு ஒத்ததாக எது இருக்கிறது ஹதீஸிற்கு விளக்கமாக எது இருக்கிறது என்பதை அவர்கள் கடைபிடிப்பார்கள் அவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் அவர்கள் தான் அறிவாளிகள் என்று அல்லாஹ் திருமறை குரால் நமக்கு எடுத்து உரைக்கின்றானே அப்ப அந்த அறிவுடைய மக்களாக நேர் வழி பெற்ற மக்களாக நாம் இருக்க வேண்டுமையானால் முதலில் செவி தாழ்த்தக்கூடிய இந்த பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் இந்த வசனத்தை உண்மைப்படுத்தும் விதமாக கடந்த காலங்களில் பாருங்கள் எத்தனை நேர்வழி பெற்றவர்கள் வழிகேட்டிலே இருந்தவர்கள் இந்த செவி தாழ்த்தக்கூடிய பண்பை வளர்த்து கொண்டதனுடைய விளைவாக அவர்கள் நேர்வழியே எப்படி வந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கிறோம் உதாரணத்திற்கு நாம் சொல்வதாக இருந்தால் நஜ்ஜாசி என்கின்ற ஒரு மன்னர் அபிசீனியா பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த கிறித்தவ மதத்தை கடைபிடித்துக் கொண்டிருந்த ஒரு மன்னர் அல்லாஹ்வின் தூதர் சல்லு அலஹி வசல்லம் மன்னர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை மக்காவிலே போதித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு அதிகமான துன்பங்கள் அதிகமான நெருக்கடிகள் வரக்கூடிய அந்த நேரத்தில் சில சஹாபாக்களை அபிசீனியா நாட்டை நோக்கி அனுப்பி வைக்கிறார்கள் ஜாஃபர் பின் அபிதாலிப் ரலி அல்ல அவர்களை தலைமைத்துவமாக வைத்து சில நபி தோழர்களை அனுப்பி வைத்தார்கள் அல்லவா அப்படி சில நபி தோழர்கள் அபிசீனியா நாட்டிற்கு சென்றதற்கு பின்பாக இந்த மக்காவில் இருந்த இந்த அவங்க சும்மா இல்லை அவங்க என்ன செய்யறாங்கன்னா அபிசீனியாவிற்கு சென்றால் உங்களை விட்டுருவோமா அங்க மட்டும் உங்களை இஸ்லாத்தி நாங்கள் கடைபிடிக்க நாங்கள் விட்டு விடுவோமா என்று அங்கும் தன்னுடைய நெருக்கடியை கொடுப்பதற்காக வருகிறார்கள் இந்த குறைசி குலத்தை சார்ந்த ரபியா ஒரு நபரும் அதே போன்று என்று சொல்லக்கூடிய இரண்டு நபர்களும் குறைசி குலத்தின் சார்பாக அந்த அபிசீனியா நாட்டை நோக்கி சொல்லுகிறார்கள் அங்கு நஜாசி மன்னரிடத்துல இந்த இஸ்லாத்திற்கு எதிராக நம்முடைய வாதத்தை முன்வைத்தால் இந்த முஸ்லிம்களுக்கு எதிராக நம்முடைய வாதத்தை முன்வைத்தால் நம்மால் வெற்றி அடைய முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் அதனுடைய பின்னணி வெளிப்பாடு என்ன தெரியுமா அந்த அமைச்சரவையில் உள்ள முக்கியமான நபர்களுக்கு எல்லாம் லஞ்சம் கொடுத்து நாங்கள் இது போன்ற நஜாசி நாங்கள் வாதிடுவோம் நீங்களும் எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் பேசுங்கள் அதன் மூலமாக இந்த அபிசீனியா நாட்டிற்கு வந்த முஸ்லிம்களை மக்காவிற்கு நீங்கள் திருப்பி அனுப்புங்கள் என்று கீழே உள்ள மக்களிடத்திலெல்லாம் லஞ்சம் கொடுத்த அதிகாரிகளை எல்லாம் தன்னுடைய வசத்திற்கு கொண்டு வந்து விட்டார்கள் இறுதியாக அந்த அரசவையில முஸ்லிம்களுக்கு எதிராக அங்கு வாதம் வைக்கப்படுகிறது அந்த அமைச்சர்களும் இவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் இறுதியாக நஜ்ஜாசி மன்னர் ஒரு முடிவெடுக்கிறார் இவர்கள் என்னதான் வாதங்களை முன்வைத்தாலும் இவர்களுக்கு நம்முடைய அமைச்சர்கள் ஆதரவாக இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும் உண்மையை நாம் கண்டறிய வேண்டும் அப்ப இவர்கள் யாரை பற்றி சொல்கிறார்களோ அவர்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோது முடிவெடுக்க மாட்டேன் என்று அந்த சபையிலே சொல்கிறார் மாதா மாதாணி ஹாதானி அமிரிகம் இந்த முஸ்லிம்களை பற்றி இவர்கள் எதையெல்லாம் சொன்னார்களோ அதை குறித்து அந்த முஸ்லிம்களிடத்தில் நான் விசாரிக்காமல் ஒருபோதும் நான் முடிவெடுக்க மாட்டேன் என்று நஜாசி மன்னர் உண்மையை செவித்தாழ்த்த வேண்டிய சத்தியத்தை நாம் கேட்க வேண்டும் என்கின்ற அந்த ஆர்வத்தோடு நீதியை நிலைநாட்டக்கூடிய ஒரு மன்னராக இருந்ததனுடைய விளைவே அந்த முஸ்லிம்களையும் அழைத்து விசாரிக்கிறார் ஏன் உங்களுடைய ஊர் மக்கள் இது போன்ற இதுவெல்லாம் உண்மையா குழப்பத்தை ஏற்படுத்தி தான் நீங்கள் அபிசினியாவிற்கு வந்தீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் அப்ப ஜாஃபிர் பின் அபி தாலிப் அவர்கள் உரை நிகழ்த்துறாங்க ஐயோஹல் மலிக் அருமையான அரசரை குன்னா கௌமன் ஜாஹிலியா நாங்கள் அறியாமை காலத்தை சார்ந்த ஒரு சமுதாயமாக நாங்கள் இருந்தோம் நாபுதுல் அஸ்லாம் நாங்கள் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தோம் உறவுகளை முடித்து கொண்டிருந்தோம் ஏழைகளுடைய பொருளாதாரங்களை எல்லாம் சுரண்டி நாங்கள் சாப்பிட்டு கொண்டிருந்தோம் என்று அவர் யாகிலியாவுடைய காலத்தில் என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தாரோ அதையெல்லாம் ஒரு உரையாக நிகழ்த்திவிட்டு இறுதியாக குரானுடைய வசனங்களை அந்த சபையில் அவர் காண்பிக்கிறார் அதனுடைய விளைவு நஜ்ஜாசி மன்னருடைய கண்களில் இருந்தே கண்ணீர் அப்படியே வழிந்து ஓடுகிறது இறுதியாக சத்தியத்தை அறிந்து கொண்டதற்கு பின்பாக முஸ்லிம்களுக்கு அவர் அடைக்கலம் கொடுத்தார் என்கின்ற செய்தியை நாம் பார்க்கிறோம் நாமெல்லாம் இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கால வெற்றி என்று பதிர்களத்தினுடைய வெற்றியை நாம் சொல்கிறோம் அல்லவா ஆனால் அதற்கு முன்பாகவே இஸ்லாத்திற்கு கிடைத்த உரிய வெற்றி என்னவென்றால் அபிசினிய நாட்டிலே காஃபிர்கள் இந்த இஸ்லாத்திற்கு எதிராக தவறான முறையில் அந்த நஜ்ஜாசி மன்னர் இடத்திலே சித்தரிக்கும் பொழுது அங்கு அல்லாஹு முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தானே ஆனால் அதனுடைய பின்னணியில் இருப்பது எது நஜாசி மன்னர் அவர்கள் எந்த காரியம் வந்தாலும் எது சொல்லப்பட்டாலும் நான் உண்மையை செவியேற்கக்கூடியவனாக இருப்பேன் என்று அந்த செவியேற்கக்கூடிய பண்பை வளர்த்து கொண்டாங்க பாருங்க அதனுடைய விளைவுதானங்க இஸ்லாத்திற்கு இந்த வெற்றி கிடைத்தது அப்ப அல்லாஹ் அந்த செவி ஏற்கக்கூடிய பண்பு இருந்த காரணத்தினால்தான் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த சபையிலே நேர்மிலையை கொடுத்தான் என்பதை நாம் பார்க்கிறோம் அப்ப இது போன்ற எண்ணற்ற தகவல்களை நாம் பார்க்கலாம் அதே போன்று பார்த்தோமையானால் செவி இருக்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டோமையானால் அது உண்மையில் இரையச்சத்தினுடைய வழிபாடு என்று அல்லாஹ் திருமறை குரானிலே நமக்கு பாடம் புகட்டுகிறான் அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் கீர் நீங்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய மக்களுக்கு பயனளிக்கும் என்று சொன்னால் நீங்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்லுங்கள் நீங்கள் சொல்லும் யார் இறைவனை அஞ்சுகிறாரோ யார் இறைவனை பயப்படுகிறாரோ யார் மறுமை சிந்தனையோடு இருக்கிறாரோ யார் இறை பயத்தோடு செயல்படுகிறாரோ அவர் கண்டிப்பாக அறிவுரை பெறுவார் என்று அல்லாஹ் திருமறை குரானில எடுத்துரைக்கிறான் அப்ப இந்த உலகத்தில் அறிவுரை சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அந்த அறிவுரையை நாம் செவியேற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கக்கூடிய பண்பை இருக்குமையானால் அது இறையச்சத்தின் வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் எவ்வளவு தகவல்கள் பாருங்க செவி இருக்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை நேர்வழி பெற்றவர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அதே போன்று செவியை இருக்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை அறிவு ஜீவிகள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் செவி இருக்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொண்டால் நம்மை அல்லாஹே இரையச்சவாதி என்று அல்லாஹ் நமக்கு பட்டம் சூட்டுகிறான் இத்தனை நமக்கு வளர்த்து கொண்டால் அல்லாஹ் இந்த இஸ்லாத்திற்கு மாபெரும் ஒரு வெற்றியை தருவதாகவும் அல்லாஹ் திருமறை குரானில எடுத்துரைக்கிறான் அதனால் தான் இன்றைக்கு பாருங்கள் அல்லாஹவின் தூதருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த அந்த முஷிரிக்கீன்கள் இஸ்லாத்திற்கு எதிராக பல நெருக்கடிகளை கொடுத்தார்கள் இஸ்லாத்தை மக்கள் அறிந்து கொண்டால் அதை ஏற்றுக்கொண்டு சென்று விடுவார்களே நம்முடைய வழிகட்ட கொள்கை இந்த உலகத்தில் இல்லாமல் போய்விடுமே என்கின்ற அச்சத்தின் காரணமாக அவர்கள் கையில் எடுத்த முதல் ஆயுதம் என்ன தெரியுமா எந்த மக்களையும் குரான்லே தெளிவாக எடுத்துரைக்கிறார் சொன்னார்கள் மக்களை பார்த்து இந்த குரானுக்காக உங்களுடைய செவிகளை நீங்கள் சாய்க்காதீர்கள் இந்த குரானை நீங்கள் ஒருபோதும் செவியேற்காதீர்கள் நீங்கள் என்றென்றும் காப்பிர்கள் மக்களுக்கு பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள் மக்கள் குரானை செவியேற்று விட்டார்களையானால் குரான் மூலமாக அல்லாஹுடைய அறிவுரையை அவர்கள் தெரிந்து கொண்டார்களையானால் அதற்கு செவிசாய்த்து சாய்த்து இஸ்லாமிய மார்க்கம் மிகைத்துவிடும் எனவே இஸ்லாம் ஒருபோதும் மிகைத்து விடக்கூடாது இந்த இணை குழுகளை தான் மிகைத்து இருக்க வேண்டும் என்பதற்காக குரானை நீங்கள் செவி சாய்க்காதீர்கள் குரானுடைய அறிவுரையை நீங்கள் ஒருபோதும் காது கொடுத்து கேட்காதீர்கள் அதிலே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துங்கள் என்று காபிர்கள் அன்றைக்கு பிரச்சாரம் செய்ததையெல்லாம் நாம் பார்க்கிறோம் அப்ப இந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க ஆனால் அதற்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் ஆகியதான் நமக்கு அறிவுரை சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அதை செவியேற்பதற்கு நாம் தயாராக இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் ஆனால் இன்றைய நிலை என்ன தெரியுமா இன்றைக்கு நிலையை நாம் பார்க்கிறோம் இன்றைக்கு நம்முடைய ஜமாத்தின் சார்பாகவும் எத்தனையோ நாம செயல் திட்டங்களை நாம் கையில் எடுக்கிறோம் தற்பொழுது நாம நான்கு மாத செயல் திட்டத்தை நாம கையில் எடுத்திருக்கிறோம் இல்ல என்ன செயல் திட்டம் இளைஞர்களை நாம் குறிவைத்து அவர்களுக்கு மத்தியில் உள்ள அந்த போதை கலாச்சாரத்தை நாம் தெளிவுபடுத்த வேண்டும் அவர்கள் எப்படி மார்க்கத்திற்கு முரணாக சென்று கொண்டிருக்கின்றார்களோ அதை நாம் மக்களுக்கு மத்தியில் நாம் தெளிவுபடுத்தி இளைஞர் சமுதாயத்தை அந்த இளைஞர்களை மார்க்கத்தை கற்ற இளைஞர்களாக மறுமைக்காக வாழக்கூடிய இளைஞர்களாக உருவாக்க வேண்டும் என்று இளைஞர்களை குறிவைத்து நாம் செயல்திட்டங்களை கையில் அதற்கு அடிப்படை காரணம் என்ன தெரியுமா இன்றைய இளைஞர்கள் செமித்தாழ்த்தக்கூடிய பண்பை வளர்த்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் இன்றைக்கு நாம இந்த நேர் வழியில் நாம் பயணிக்கின்றோமையான அல்லாஹுவை மட்டுமே வணங்க வேண்டும் நாம் வைக்க கூடாது மறுமையில் நாம் அல்லாகவே சந்திக்கும் பொழுதே இந்த தௌகீதில் இருந்தால்தான் நம்மால் வெற்றி அடைய முடியும் என்கின்ற சிந்தனையோடு நாம் பயணிக்கின்றோமையானால் நாம இந்த தௌஹீதுக்கு வந்ததனுடைய ஆரம்பத்தை எடுத்து பாருங்கள் அதனுடைய பின்னணியை நீங்கள் எடுத்து பாருங்கள் நாம நம்முடைய செவியை நாம திறந்தோம் அல்லாஹ் செவி புலனை நமக்கு திறந்து இந்த மார்க்கத்தை சிந்திப்பதற்குரிய வாய்ப்பை கொடுத்தான் ஆனால் இளைஞர்கள் சொன்னால் அதை யாருமே இன்றைக்கு தயாராக இல்லை அதற்கு மாறாக அவர்களை எப்படி வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றானையாமல் நாம அறிவுரைகளை செவியேற்காமல் இருக்கிறோமே நாம இந்த அறிவுரைகளை செவியேற்பதின் மூலமாக நேர்வழி அடைவதற்கு பதிலாக இன்றைக்கு வழிகேட்டை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோமே என்று வருத்தப்பட வேண்டிய இளைஞர்கள் இன்றைக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா புனை பெயரை இடுகின்றார்கள் யாரெல்லாம் இன்றைக்கு அறிவுரை சொல்கிறார்களோ அவர்களை பார்த்து பூமரங்கன்னு பேர் வைக்கிறான் யாரெல்லாம் இன்னைக்கு அறிவுரை சொல்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாம் இந்த பெயரை வைத்து அவர்களை கேலி கிண்டல் செய்து அறிவுரை சொல்ல வரக்கூடிய மக்களை கூட இன்றைக்கு தடுக்கக்கூடிய நிலையை நாம் இளைஞர்களுக்கு மத்தியில் பார்க்கிறோமா இல்லையா இன்றைய இளைஞர்கள் அறிவுரைகளை செவியேற்க ஆரம்பித்து விட்டால் இன்றைய இளைஞர்கள் அந்த அறிவுரைகளை உள்ளத்தில் ஏந்தி அதை அவர்கள் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து விட்டார்களே ஆனால் கண்டிப்பாக அவர்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும் ஆனால் இன்றைய இளைஞர்களுக்கு மத்தியிலே செவியேற்கக்கூடிய ஒரு பண்பு இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம் இளைஞர்களுக்கு மத்தியிலே நாம் தாவா செய்யும் பொழுதே அவர்களுக்கு இந்த தகவல்களை எல்லாம் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் ஆனால் இன்றைக்கு நாம் செவித்தால்தான் இருக்கிறோம் பாருங்க இது எவ்வளவு பெரிய ஒரு பின்னடைவை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்று சொன்னால் கண்டிப்பாக அது தருப்பெருமையினுடைய வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்கிறான் நாம ஒரு அறிவுரையை செவியேற்காமல் இன்றைக்கு புறக்கணிக்கின்றோமே ஆனால் அது தருப்பெருமையின் வெளிப்பாடு அல்லாஹு இந்துதர் செல்லல்லாக அழகி வசல்லும் அவர்கள் இந்த பெருமையை பற்றி நமக்கு விளக்கம் அளித்தார்கள் அல் கிபிர் பெருமை என்பது பத்தருல் ஹக் வ கம்துன்னாஸ் சத்தியத்தை ஏற்க மறுப்பதும் மக்களை கேவலமாக நினைப்பதும் தான் பெருமை என்று அல்லாஹவின் தூதர் சொன்னார்களே இந்த இரண்டும் ஒன்றுபட்டு எங்க ஆரம்பிக்கும் தெரியுமா ஒருவன் ஒரு அறிவுரையை சொல்லும் பொழுது நாம் எப்பொழுது அதை நாம் அப்பொழுது இந்த பெருமை தானாக வந்துவிடும் சற்று யோசித்து பாருங்கள் அல்லாஹ் இன்றைக்கு நம்மை விட நம்முடைய வயதிற்கு கீழே உள்ள நபர்களுக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை கொடுத்திருப்பான் அவர்கள் ஒரு அறிவுரை சொல்லும் பொழுது இவனெல்லாம் எனக்கு அறிவுரை சொல்றதா அப்படி அந்த அறிவுரையை நாம் மறுக்கிறோம் பாருங்க அந்த மக்களை நாம் கேவலமாக நினைக்கிறோம் அவன் சொல்லக்கூடிய சத்தியத்தை நாம் ஏற்க மறுக்கிறோம் அதே போன்று பாருங்கள் ஒரு மாணவன் ஒரு ஆசிரியருக்கு அறிவுரை சொன்னால் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை இல்லை ஒரு மகன் ஒரு தந்தைக்கு அறிவுரை சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை இன்றைக்கு இல்லை ஒரு வயது முதிர்ந்தவருக்கு ஒரு வயதில் சிறிய ஒரு நபர் அறிவுரை சொல்வாரையானால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்பை இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் இல்லை ஆனால் இதை தருப்பெருமையினுடைய வழிபாடாக தான் நபிகள் நாயகம் செல்லல்லா சொல்லமன் அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றார்கள் ஆனால் ஒருபோதும் நமக்கு இந்த உலகத்தில் அறிவுரை சொல்லப்படுமையானால் அதை ஒருபோதும் நாம் நிராகரிக்காமல் அது சொல்லப்படக்கூடிய அறிவுரையை நாம் முதலில் நாம் செவியேற்று அது குரானுக்கு ஒத்ததாக இருக்கிறதா ஹதீஸுக்கு ஒத்ததாக இருக்கிறதா அதை யார் சொன்னாலும் எவர் சொன்னாலும் கண்டிப்பாக அதை நான் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற ஒரு சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படி வளர்த்து கொள்ளவில்லை என்றால் அந்த தருப்பெருமை நம்முடைய ஈமானை கொஞ்சம் கொஞ்சமாக அறித்து இறுதியாக நம்மை நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் அல்லாஹ் திருமறை குரானில் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வை அல்லாஹ் நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றான் என்ன அறிவுரை மூழ்கி என்கின்ற அத்தியாயத்தில் நாளை மறுமை நாளிலே நரகம் என்பதை தன்னுடைய அந்த இறைச்சலை வெளிப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் குல்லமா அந்த நரகத்திலே மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக தூக்கி எறியப்படுவார்கள் அப்படி தூக்கி எறியப்படக்கூடிய நேரத்தில் கால ஹசனத்து அந்த நரகத்தினுடைய காவலாளிகள் அந்த நரகவாசிகள் இடத்துல கேட்பார்கள் அலம் யாத்திக்கும் நதிர் எப்பா இந்த உலகத்துல ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்தீர்களே உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதர்கள் வரவில்லையா உங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய மனிதர்கள் வரவில்லையா இந்த சுருக்கத்தை குறித்து நரகத்தை குறித்து எடுத்துரைக்கக்கூடிய மக்கள் வரவில்லையா என்று கேட்பார்கள் அப்படி கேட்கக்கூடிய நேரத்தில் நரகவாசிகளின் பதில் என்ன தெரியுமா

எங்களை எச்சரிக்கை வந்த அந்த மக்களை வழிகேடர்கள் என்றும் நாங்கள் அவர்களுக்கு முத்திரை குத்தினோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டு நாளை மறுமையிலே அவர்கள் புலம்புவார்களாம் இந்த உலகத்தில் எங்களுக்கு எச்சரிக்கை செய்யும் பொழுது இந்த உலகத்தில் எங்களுக்கு அவர்கள் அறிவுரை சொல்லும் பொழுது அந்த அறிவுரையை நாங்கள் சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்திருந்தால் நாங்கள் செவியேற்கூடியவர்களாக இருந்திருந்தால் நாங்கள் இந்த நரகவாதிகளாக மாறியிருக்க மாட்டோமே இந்த உலகத்தில் நாங்கள் வாழ்ந்த காலத்திலே சொர்க்கத்தை பற்றி சொன்னார்கள் நரகத்தை பற்றி எச்சரித்தார்கள் மறுமை சிந்தனையோடு வாழுங்கள் என்று அறிவுரை கூறினார்கள் அந்த அறிவுரையை நாங்கள் செவியேற்றிருந்தால் நரகவாதிகளாக மாறி இருக்க மாட்டோமே சொர்க்கத்துக்குள்ளப்பா நாங்கள் போயிருப்போம் அந்த சொல்லப்பட்ட அந்த அறிவுரையை நாங்கள் சிந்தித்திருந்தால் கண்டிப்பாக நாங்கள் நரகவாதிகளாக மாறி இருக்க மாட்டோம் என்று அந்த நரகத்தில் உள்ளவர்கள் புலம்புவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குரானிலை எடுத்துரைப்பதை நாம் பார்க்கிறோம் அப்ப இந்த உலகத்தில் நமக்கு ஒரு அறிவுரை சொல்லப்படுமையாமல் அந்த அறிவுரையை செவியேற்கூடிய ஒரு பண்பை நாம் வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு நேர்வழியை அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பான் நம்முடைய அறிவுகளை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான் இந்த மார்க்கத்தையும் அல்லாஹ் கண்டிப்பாக வளரச் செய்வான் அது மட்டும் இல்லாமல் லவ்ஹீதிலே நாம் பயணித்தாலும் வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி என்னவென்றால் அல்லாஹ் இந்த தௌகீதிற்கு மாபெரும் ஒரு வெற்றியை கொடுத்து விட்டான் ஆனால் இந்த அறிவுரைகளை செவிய இருக்கக்கூடிய பண்பை இன்றைக்கு தௌகீதவாதிகளிடத்திலே பெரும்பான்மையான மக்களிடத்தில் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம் அதற்கு சில காரணங்களையும் சொல்வதையும் நாம் பார்க்கிறோம் ஒரு மார்க்க சபை ஒரு மார்க்கம் பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்படுகின்றதையானால் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த ஒரு ஆர்வம் இன்றைக்கு குறைந்திருப்பதையும் நாம் பார்க்கிறோமா இல்லையா ஆரம்பத்துல பத்து மணிக்கு பயம்லாம் ஒன்பதரை மணிக்கு வந்துருவோம் ஆனா இன்னைக்கு பத்து மணிக்கு பையான்னு நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தா பத்து மணின்னு போடுவாங்க பை ஆரம்பிக்க எதுக்கு பத்தரை ஆயிரும் பொறுமையா நம்ம போலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இன்னைக்கு வந்துருச்சு இல்ல அதற்கு காரணம் என்ன எந்த சபைக்கு போனாலும் சொன்னதையே தான் திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க நமக்கு தெரிஞ்சதை தானே சொல்ல போறாங்க புதிதாக எதை நமக்கு சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு தடை தான் அந்த ஒரு காரணம்தான் இந்த பின்னடைவுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது ஆனால் அல்லாஹ் திருமறை குரானிலே ஈமான் குண்ட மூமியன்களுக்கு ஒரு கட்டளை இடுகின்றான் ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே அல்லாஹவுக்கும் அவனுடைய தூதருக்கும் நீங்கள் கட்டுப்படுங்கள் வலாத்த வல்லவ் அன் தும் தஸ்மாக நீங்கள் செவியேற்றுக் கொண்டிருப்பவராக இருக்கக்கூடிய நிலையில் அதை விட்டும் நீங்கள் திசை மாறி சென்று விடாதீர்கள் புறக்கணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தெளிவாக எடுத்துரைக்கின்றான் அப்ப இந்த மார்க்கத்தை செவியேற்கக்கூடிய ஒரு நிலையில் நாம் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் நாம் முழுமையாக நாம் கட்டுப்பட வேண்டும் அதை விட்டு நாம் ஒருபோதும் திசை மாறிவிடக்கூடாது அப்படி திசை மாறக்கூடிய பண்பு என்றால் என்ன தெரியுமா அல்லாஹ் அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக சொல்லுகிறான் வலா தகுனோ கல்லதீனா காலோ சமியானா வகும்லா எஸ்மாவும் நாங்கள் செவியேற்றோம் என்று சில மக்கள் சொல்வார்கள் ஆனால் அவர்கள் உண்மையாகவே செவியேற்கவில்லை அந்த மக்களைப் போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் அல்லாஹ் சொல்லக்கூடிய அறிவுரை இதுதான் ஏற்றுக்கொண்டீர்கள் அறிவுரைகள் எல்லாம் செவியேற்கிறீங்க மாற்றுக்கிறது இல்லை ஆனால் சில மக்களைப் போன்று நீங்கள் மாறி விடாதீர்கள் அவர் பண்பு என்ன தெரியுமா நாங்கள் செவியேற்றோம் என்று அவர்கள் சொல்வார்கள் ஆனால் அவர்கள் உண்மையாக செவியேற்கவில்லை என்ன உண்மையாக செவியேற்கவில்லை ஒரு இடத்திற்கு நாம் செல்கிறோம் ஒரு பதினைந்து நிமிடம் நமக்கு மார்க்க அறிவுரை சொல்லப்படுகிறதே ஒரு அரை மணி நேரம் மார்க்க அறிவுரை சொல்லப்படுகின்றதை அதில் சொல்லப்பட்ட தகவல்களை நாம் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக்கொண்டு அதை நம்முடைய நடைமுறைக்கு நாம் கொண்டு வரவில்லை என்று சொன்னால் சொல்லப்பட்ட அறிவுரையை நாம் சரியாக நாம் சிந்திக்கவில்லை என்று சொன்னால் அது போன்ற மக்களாக நீங்கள் மாறிவிடாதீர்கள் சற்று யோசித்து பாருங்கள் வார ஜும்மாவிற்கு நாம வந்தோம் என்ன தலைப்பில் பேசுனாங்க என்ன அறிவுரை சொன்னார்கள் அதற்கு முந்தைய ஜும்மாவிற்கும் நாம் வந்தோம் என்ன அறிவுரை சொன்னார்கள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் வந்தது கடந்த ரமலான் மாதத்தில் முப்பது நாட்கள் தொடர்ச்சியாக பயான்களை கேட்டோம் என்ன நமக்கு மாற்றம் வந்தது ஆனால் நம்ம அனைவருமே அதை செவியேற்றுமா இல்லையா வாரந்தோறும் ஜும்மாவுக்கு வந்து பயானை கேட்கிறோம் ரமலான் மாதம் வந்துவிட்டால் தொடர் உரைகளை நாம் கேட்கிறோம் அதே போன்று எங்கெல்லாம் மார்க்க நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் சென்று மார்க்க அறிவுரைகளை நாம் செவியேற்கிறோம் ஆனால் உண்மையாக செவியேற்றோமா என்பதுதான் கேள்வி உண்மையாக செவியேற்பது என்றால் அதை நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைத்து நாம் நடைமுறைக்கு கொண்டு வந்தோமா அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியாக சொல்லுகிறான் விடத்தில் படைப்புகளில் மிகவும் கெட்டவர்கள் யார் என்றால் அசும் சிந்திக்காத செவிடர்களும் ஊமைகளும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹ் நமக்கு செவிகளை கொடுத்திருப்பார் நாம் கேட்டுக்கொண்டுதான் இருப்போம் ஆனால் நாம் பார்வையில் நாம் செவிடர்கள் அல்லாஹ் நமக்கு பார்வையை உள்ளத்தை ஆனால் அதன் மூலமாக நாம் அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டு நாம் சரியான முறையில் நாம் சிந்திக்காமல் சிந்தித்ததை நாம் செயல்படுத்தாமல் இருப்போமையானால் நாம் அல்லாஹு விடத்தில் படைப்புகளில் மிகவும் மோசமானவர்களாக நாம் மாறிவிடுவோம் அந்த தருப்பெருமை நம்முடைய உள்ளத்தில் புகுந்தி அதுவே நாளை நரகத்திற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக மாறிவிடும் எனவே அல்லாஹ் நமக்கு இந்த தௌஹீதை கொடுத்திருக்கிறான் அதற்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக நம்முடைய வாழ்க்கையில் அற்பமான இந்த காலகட்டத்தில் மார்க்க அடிப்படையில் என்னென்ன அறிவுரைகளை நாம் செவியிருக்கிறோமோ அவை அனைத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் அதை சரியான முறையில் சிந்தித்து செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்ற அறிவுரையை பகிர்ந்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் السلام عليكم ورحمه الله وبركاته الله اكبر الله اكبر